இலங்கையில் இதுவரைக்கும் ஆட்சியில் இருந்த எந்த ஜனாதிபதிகளும் அல்லது எந்த ஆட்சியாளர்களும் கையில் எடுக்காத ஒரு விஷயத்தை அனுரு குமார திசா நாயக் எப்படி சாத்தியப்படுத்தினார் பல பேருக்கு பதில் சொல்ல வேண்டி இருக்கும் என்று சொல்லி தெரிந்தும் மாவீரர் தினத்தை எதற்காக அனுஷ்டிக்க அனுமதி கொடுத்தார் அல்லது இந்த போரின் போது உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்கான அனுமதியை கொடுத்ததற்கு பின்னால் ஏதேனும் அரசியல் இருக்கிறதா என்கிற பல்வேறு பல்வேறுபட்ட ஆராய்வுகள் விமர்சனங்கள் நடைபெற்று வரும் நிலையில் அனுருகுமாரதிசாநாயக் அவர்களுடைய இந்த தத்துணிவுக்கு பாராட்டுக்களை சொல்லியாக வேண்டும் இந்த தினம் தொடர்பாகவும் இப்போது ஆட்சியில் இருக்கிற அனுருகுமாரதி திசாநாயக் அவனுடைய அரசாங்கம் தொடர்பாகவும் சில விஷயங்களை பார்க்கிற காணொலி இது இன்போ தமிழ் நேர்களுக்கு வணக்கம் தமிழ் பேசுகின்றவர்கள் குறிப்பாக வடக்கு கிழக்கில் வாழ்கின்றவர்கள் வாழ்ந்தவர்கள் இப்போது புலம்பெயர் நாடுகளில் ஐரோப்பிய தேசங்கள் வெளிநாடுகளில் பரவி இருக்கின்ற தமிழ் பேசுகின்ற இலங்கையர்களுக்கு நவம்பர் இருபத்தி ஏழு என்பது மிக முக்கியமான ஒரு நாள் எங்களுடைய பண்டிகைகள் கொண்டாட்டங்கள் வருகிற போது இல்லாத ஒரு சந்தோஷம் இல்லாத ஒரு ஆத்ம திருப்தி இந்த நவம்பர் இருபத்தி ஏழு வருகின்ற போது எல்லோருக்குமே வரும் என்று சொல்லி சொல்லலாம் தமிழ் இன உணர்வோடு இருக்கிறவர்களுக்கு வரும் அப்படி கடந்த காலங்களில் மாவீரர் நிகழ்வுகள் போருக்கு பின்னர் இரண்டாயிரத்து ஒன்பதற்கு பின்னர் இந்த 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 வருடம் வரைக்கும் யாருமே அனுஷ்டிக்க முடியாது வெளிப்படையாக பேச முடியாது சொல்ல முடியாது உயிரிழந்தவர்களுடைய நாங்கள் இழந்த உறவுகளுடைய புகைப்படங்களை வைத்திருக்க முடியாது இரண்டாயிரத்து ஒன்பதற்கு பிறகு யாரும் இப்போது வரைக்கும் வெளிப்படையாக எந்த விடுதலை புலிகள் சம்பந்தமான அல்லது மாவீர்த்தனம் சம்பந்தமான அல்லது இந்த தமிழ் இன உணர்வுகள் சம்பந்தமான விஷயங்களை சின்னங்களை அடையாளப்படுத்த முடியாது அப்படித்தான் இதுவரைக்கும் இருந்த ஆட்சியாளர்கள் வந்து ஒரு இறுக்கத்தை வைத்திருந்தார்கள் காரணம் அவர்களுக்கு அனுமதி கொடுக்கலாம் என்கிற ஆசை நாட்டினுடைய சட்டம் நாட்டினுடைய முக்கியமான விஷயங்கள் அல்லது நாட்டை எப்போதுமே தங்களுடைய வைத்திருக்கிற இருபத்தி நான்கில் பதவியேற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த ஒரு அனுமதியை கொடுக்கிறார் என்று சொல்லி சொன்னால் முழுமையாக ஒரு வருடங்களை கடந்திருந்தாலுமே கூட அவருடைய ஐந்து வருட ஆட்சி காலத்தில் இன்னும் அவர் எதிர்கொள்ள வேண்டிய சவால்கள்

அந்த ஒரு நிலைமை இப்போது தளர்வுக்கு வந்திருக்கிறது என்கின்ற ஒரு ஆழ்ந்த பெருமூச்சு விடக்கூடிய ஒரு தருணமாக மாறி இருக்கிறது தமிழ் பேசுகின்ற தரப்புக்கு குறிப்பாக வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழர்களுக்கு இந்த ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்படுகின்ற போது முக்கியமாக இதை யாரும் குழப்பையடிக்காமல் பார்த்துக்கொள்ள வேண்டும் மாவீரர் தினம் கொண்டாடுவதற்கு அல்லது அனுஷ்டிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது என்பது வந்து வெளிப்படையான ஒரு அனுமதி என்று சொல்லி பேசப்பட்டாலுமே உயிரிழந்த உறவுகளை நினைவு கூறுவதற்கான அனுமதி என்று சொல்லப்படுகிறது ஆனாலும் இல்லங்கள் எல்லாம் புனரமைப்பு செய்யப்பட்டு ராணுவத்தினரை புனரமைப்பு வேலைகளை செய்து கொடுக்கின்ற விஷயங்களை கூட பார்த்திருக்கிறோம் ஏற்கனவே ஒரு காணொலியிலும் இப்படி அரசாங்க தரப்பினால் எந்த விதமான கெடுபிடிகளும் இல்லாமல் மாவீரர் புனரமைக்கப்பட்டு அங்கே நினைவு தூபிகள் இல்லை பல இடங்களில் ஆனாலும் அந்த உருவப்படங்களை வைத்து அனுஷ்டிப்பதற்கான அத்தனை ஏற்பாடுகளும் செய்து கொடுக்கப்படுகிறது இந்த இருபத்தி ஏழாம் தேதி இந்த தமிழ் பேசுகிற தரப்பு இருக்கிற இடங்கள் எல்லாமே கண்ணீர் நீரில் நனையும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது அவ்வளவு உணர்வுபூர்வமான பூர்வமான அவ்வளவு வலிகளோடு அவ்வளவு துயரங்கள் அல்லது அந்த வலிகள் கொடுத்த அந்த பெரிய காயங்களோடு இருக்கிற மக்களுக்கு இந்த இருபத்தி ஏழாம் திகதி என்பது எல்லா சோகங்களையும் கொட்டி தீர்க்கின்ற கண்ணீராக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கிறது இந்த வாய்ப்பு கூட கடந்த வருடங்களில் இல்லை என்று சொல்லி சொல்லலாம் அப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிற இந்த ஜனாதிபதி அனுரகுமார் திசாநாயக்கவனுடைய பிறந்த நாளும் கூட இன்றைய தினம் எனவே ஐம்பத்தி நான்கு வயதை கடந்து ஐம்பத்தி ஐந்து வயதுக்குள் செல்கிறார் அரசியல் ரீதியாக அல்லது அவருடைய கடந்த காலம் ரீதியாக விதவிதமான காரசாரமான விமர்சனங்கள் இருக்கட்டும் ஆனால் இப்போது இந்த ஆட்சியில் அவர் முன்னெடுக்கிற விஷயங்கள் மக்களுக்கு கொடுக்கிற விஷயங்கள் என்று சொல்லி பார்க்கிற போது நிச்சயமாக பாராட்டப்பட வேண்டியவர் என்று சொல்லியும் அரசியல் விமர்சகர்களால் சொல்லப்படுகிறது தமிழ் தரப்புக்கு நவம்பர் இருபத்தி ஏழு என்கின்ற இந்த பெருமதியான ஒரு நாளை எந்த விதமான கெடுபிடிகளும் இல்லாமல் எந்த விதமான இறுக்கங்களும் பிரச்சனைகளும் போடாமல் அதை வழிபடுவதற்கு அல்லது நினைவு கூறுவதற்கு இந்த வாய்ப்பை கொடுத்த ஜனாதிபதியை நிச்சயமாக இந்த விஷயத்தில் பாராட்டத்தான் வேண்டும் என்னுடைய கருத்து உங்களுக்கு போகிறது என்று சொல்லி சொன்னால் இந்த காணொலியில் உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்கள் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்